ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லாரும் நியூ இயரை கொண்டாடிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் தேதி நியூ இயர் முடிஞ்சு அடுத்த நாள் சென்னையில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்குதுங்க. பெருங் பெருங்குடி அப்படின்ற ஊர், திருமலை நகர் அப்படின்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கக்கூடிய ஒரு அழகான குடும்பம். மணிகண்டன் முப்பத்தாறு வயசு, அவங்களுடைய மனைவி முப்பத்தஞ்சு வயசு, ரெண்டு குழந்தைங்க. மணிகண்டன் ஒரு பேங்க்ல வேலை செய்யக்கூடிய ஒரு மேனேஜர். பொருளாதார ரீதியாக வந்து ரொம்ப ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு, ஒரு எல்லாம் இல்லாமே இல்லை எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நார்மலான ஒரு குடும்பம். இப்படி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பம் ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இல்லை. மணிகண்டன் அப்படின்றவர் அன்னைக்கு ஜ நியூ இயர் முடிஞ்சு அடுத்த நாள் அவங்களுடைய மனைவியை பேட் பேட் இருக்கு இல்லைங்களா, பேட்டு, அந்த பேட்டால் அடித்து கொல்றார். ரெண்டு குழந்தைங்களையும் அதே மாதிரி கொல்றார். அதன் பிறகு அவரும் வந்து தூக்கு மாட்டிட்டு தற்கொலை பண்ணிக்கிறார். ஒரு அழகான ஒரு குடும்பம் ஏன் இது மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது? மணிகண்டன் ஏன் வந்து இது மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணார்? ஒரு குழந்தைய பெற்று வளர்த்தெடுக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ரெண்டு குழந்தைங்கள கொடூரமாக கொன்றிருக்காரு. தான் கூடவே வாழ்ந்த மனைவியை கொடூரமான முறையில் பேட்டில் அடித்து கொன்றிருக்காரு. இதுக்கெல்லாம் என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு காரணம் தாங்க, ஆன்லைன் ரம்மி. மணிகண்டன் பேங்க் மேனேஜராக இருந்தாலும் கூட ஆன்லைன் ரம்மி அடிக்கடி விளாண்டுருக்கார். அதுக்கு அடிக்டும் ஆயிருக்காரு. ஒரு கட்டத்தில் இந்த ஆன்லைன் ஆன்லைன் ரம்மியால் வந்து நிறைய காசை வந்து அதில் இழந்திருக்காரு. அதே நேரத்தில் கடன் அதிகமாகுது. இப்படி கடன் அதிகமாகிறதுனால குடும்பத்தில் சண்டை அதிகமாகுது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இல்லாத போது குழந்தைங்களுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் எந்த ஒரு அவப்பேரும் ஏற்படக்கூடாது, இவன் புருஷன் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கான் அவ்வளோ கடன் வாங்கியிருக்கான் அப்படின்றதுக்காக, இது மாதிரி எந்த ஒரு விஷயம் நாம் இல்லாத போது நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மணிகண்டன் எடுத்த ஒரு முடிவு தாங்க இந்த ஒரு முடிவு. ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டில் நடந்த விஷயத்தை இப்போ ஏன்டா பேசுகிற அப்படின்னா, இது மாதிரி ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் இல்லைங்க, இந்தியா முழுக்க பல சம்பவங்கள் பல குடும்பம் நாசமாக போயிருக்கு. இதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா ஆன்லைன் ரம்மீஸ். இதை தடை பண்ணுங்க தடை பண்ணுங்கன்னு போராடாத மக்களே இல்லை. அப்படி போராடி வந்து மத்திய அரசும் சரி, இப்போ இருக்கக்கூடிய மாநில அரசும் சரி, தமிழ்நாட்டில் ரெண்டு பேருமே கண்டுக்கல. இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தா இப்போதாங்க அதற்கான உண்மையான காரணம் வெளிவந்திருக்கு. லாட்ரி மார்ட்டின் அப்படின்ற பேரை அரசியல் வட்டாரங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இந்த சூதாட்டங்களுக்கு பெயர் போன ஒரு மனுஷன். தமிழ்நாட்டில் லாட்ரி விற்றாங்க, ஓகே, லாட்ரி வந்து பேன் பண்ணாங்க, சரி ஓகே. அந்த சூதாட்டத்தை டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க, ரம்மி, ஆன்லைன் ரம்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இந்த மார்ட்டின் குரூப்ஸ் அப்படின்ற இந்த கம்பெனி, ஒரு பர்டிகுலர் கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், ஃபியூச்சர் கேமிங்காக future gaming and hotel service அப்படின்ற அந்த கம்பெனி பண்ணாத சூதாட்டங்களே கிடையாது. அவ்வளோ சூதாட்ட websites, games, online games, clubbing, இது மாதிரி அதுதான் அவங்களுக்கான தொழில். இவங்களுக்கும் இந்த கொலைகளுக்கு என்னடா காரணம் அப்படின்னா, இதற்கான மூல காரணமே வந்து இது மாதிரியான குடும்பங்கள் சிதையறதுக்கு காரணமே வந்து இந்த கும்பல் தாங்க. இந்த கும்பலுக்கு துணை போனது தான் மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி. பிஜேபி எலக்ட்ரல் பாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பதினாறாயிரம் கோடியா ஒட்டு மொத்தமாக கிடைச்சது வந்து பதினாறாயிரம் கோடி எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் பதினாறாயிரம் கோடி ரூபா வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எஸ்பிஐ சொன்னாங்க. ஆனால் அதில் பதினஞ்சு அதில் பார்த்தி ஆனால் அதில் ஐம்பது பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டாயிரம் கோடிக்கு மேலே மட்டுமே பிஜேபி மட்டுமே வாங்கியிருக்காங்க. அதில் இந்த எட்டாயிரம் கோடியில் அதிகப்படியாக வாங்கினது யாரா அப்படின்னா பிஜேபி. கொடுத்தது யாரா அப்படின்னு பார்த்தா மார்ட்டின். கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி, எவ்வளோ ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷன் அவ்வளோ காசை மத்திய அமைச்சருக்கு, அதாவது பிஜேபிக்கு கொடுத்துருக்காங்க மத்திய அரசாங்கத்துக்கு. ஸோ மத்திய அரசாங்கத்துக்கு அவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதே போல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க மொத்தமாக ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி என்னமோ வாங்கியிருக்காங்க. அதில் ஐநூற்றி ஒன்பது கோடி வந்து மார்ட்டினே கொடுத்ததாக கூறப்படுது. ஏன் இந்த மார்ட்டின் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மட்டும் அள்ளி அள்ளி இவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதற்கு ஒரே காரணம், நாங்கள் இந்த ஆன்லைன் ரம்மியால் எவ்வளோ வேணாலும் கொள்ளடிப்போம், எவன் செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எவ்வளோ யார் குடும்பம் எப்படி நாசமாக போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, மணிகண்டன் குடும்பம் மாதிரி இது மாதிரி எத்தனை குடும்பங்கள் நாசமாக போனாலும் பரவாயில்ல, நாங்கள் சம்பாதிப்போம், அதில் ஒரு பகுதியை உங்களுக்கு டொனேஷனாக கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, ஆன்லைன் ரம்மியை பேன் பண்ணக்கூடாது. நீங்கள் பஞ்சு மிட்டாயை பண்ணலாம், பஞ்சு மிட்டாயை வந்து பார்த்தீங்கன்னா உயிரை பறிக்குது. ஆனால் ஆன்லைன் ஆன்லைன் ரம்மி அப்படின்றது பல பேருடைய குடும்பங்களை வாழ வைக்குது. அதனால் வந்து இதை நீங்கள் பேன் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு மறைமுகமாக கொடுக்கப்பட்ட லஞ்சம், அதை சட்ட ரீதியாக மாற்றி எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டில் வாங்கியிருக்காங்க. இவ்வளோ ஒரு கொடூரமான விஷயம் இந்த டொனேஷனுக்கு பின்னாடி நடந்திருக்கு. இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இது மாதிரியான விளையாட்டுகள்லாம் ஏன் தடை செய்யப்படலை அப்படின்றது வெட்ட வெளிச்சமும் மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இதில் இன்னொரு கூத்து என்ன அப்படின்னா, திமுக ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு ஒன்றில் வராங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்து இந்த சிமெண்ட் விலைலாம் ரொம்ப அதிகமாகுது. இந்த சிமெண்ட் விலைலாம் அதிகமாகிறதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த எலக்ட்ரல் பாண்டில் ரெண்டு பெரிய சிமெண்ட் கம்பெனிஸ் கோடிக்கணக்கில் வந்து இவங்களுக்கு டொனேஷன் கொடுத்துருக்காங்க எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக. ஒன்று இந்தியன் சிமெண்ட், இன்னொன்று வந்து ராம்கோ சிமெண்ட், ஏதோ ஒரு சிமெண்ட். ரெண்டு பெரிய நிறுவனங்கள் இவங்களுக்கு இது மாதிரி வந்து டொனேஷனை கொடுத்து இது மாதிரி இது மாதிரி வந்து கட்சிக்கு டொனேஷனை கொடுத்து, அதாவது இந்த சிமெண்ட்டினுடைய விலையை ஏற்றிருக்காங்க. மக்கள்கிட்ட அரசாங்கம் வந்து விலையை கட்டுப்படுத்தி மக்களுக்கு கொண்டு போகும் அப்படின்னா, அதாவது இவங்க கிட்ட கம்பெனி கிட்ட காசு வாங்கிட்டு மக்கள் தலையில கட்டுறாங்க. மக்கள் தலை வாங்கி தானே ஆகணும் தலையெழுத்து. அப்படிங்கும் போது மக்கள் இந்த சிமெண்ட்டை வாங்குறாங்க. அந்த காசுல கட்சிகளுக்கு நன்கொடை போகுது. இதில் அரசாங்கம் எங்கே தான் செயல்படுதுன்னே தெரில. கார்பரேட்டுக்காக பயங்கரமாக செயல்படுதே ஒழிய தான் மக்களுக்காக செயல்படுது அப்படின்னா ஒரு கூந்தலுமே இல்லை அப்படின்றது தாங்க உண்மை. ஆன்லைன் கேம்ஸ், இது மாதிரி சிமெண்ட்டு லொட்டு லொசுக்கு கமிஷன் அது இதுன்னு எல்லாமே தமிழக மக்கள் மீது தான் வந்து விழுதே ஒழிய இவங்க தமிழகத்துக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்களா அப்படின்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். போதாததுக்கு எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வேற வாங்கி வச்சிருக்காங்க. இந்த இந்த லட்சணத்தில் இந்த ஆட்சி இருக்கும்போது இவங்க வந்து தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்லதை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனம் அப்படின்றத தவிர வேற எதுவுமே சொல்ல முடியாதுங்க. மார்ட்டின் இது மட்டும் தான் கொடுத்துருக்காரா அப்படின்னு பார்த்தா மார்ட்டின்லாம் ஏமாத்துறங்க. ஜாபர் சாதிக்குன்னு ஒரு ஆள் இருக்கான், அவன் எத்தனாயிரம் கோடி கொடுத்தானோ. ஸோ இது மாதிரி லஞ்சத்துலேயும் ஊ ஊழல்லையும் அப்படியே தழைச்சு போன ஒரு கூட்டம் மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்புறது எவ்வளோ முட்டாள்தனம் அப்படின்றது இந்த எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்தும் ஜாதிக் ஷாபர் ஜாதிக்கா இவனுடைய விவகாரத்துல இருந்து நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்குங்க. ஓகே, தோண முடிஞ்சிட போடுறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.